வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. இது பாருங்கள், ஒரு முக்கியமான நியூஸ் நமக்கு. இடைநிலை ஆசிரியர்கள், அதாவது 500 இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் அதிகமாக்கியிருக்காங்க டிஆர்பி போர்டு. இதை வந்து மெயினில் வச்சுக்கோங்க. இந்த நியூஸ் தான் நம்ம முழுக்க பார்க்க போகிறோம். 500 அதிகம். அப்போ இதுக்கு முன்னே வந்து 1000 இடைநிலை ஆசிரியர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு SGTக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கான முன் ஏற்பாடுகள் இப்போ கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உண்டான அந்த எக்ஸாம் வந்து ஜனவரி 7ங்கிறது பிப்ரவரி மாதத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இப்போ SGT நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே 1000 இடைநிலை ஆசிரியர்கள் கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து 500 இடைநிலை ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. சரி, இந்த நியூஸில் என்ன கொடுத்துருக்கு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ரைட், இப்போ இதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம என்ன இதை படிக்கணும், இந்த எக்ஸாமுக்கு நம்ம முதல்ல எப்படி ரெடி ஆகிக்கணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி TNTET pass பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா? நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, அடுத்து 10th வரைக்கும் தான் நீங்கள் டெட்டுக்கு எக்ஸாம் படிச்சிருப்பீங்க. பட் இந்த முறை 12th வரைக்குமே நீங்கள் ஆல் சப்ஜெக்டையும் படித்து வச்சுக்கோங்க. 1 வந்து 12வது வரைக்கும் படித்து வச்சுட்டிங்கன்னா இந்த SGT exam வந்து ஈஸியாக நம்ம பாஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் நம்ம 10th வரைக்கும் படித்தா போதும், 8th வரைக்கும் படித்தா போதும், இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாத ஒரு விஷயம். அதனால் ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஏற்கனவே +2 வரைக்கும் படிச்சிருந்தா நம்ம டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது பேப்பர் 1 அப்படிங்கிறப்போ, அதாவது பேப்பர் 2 பாஸ் பண்ணி டெட்டை பாஸ் பண்ணிட்டோம். அடுத்தது அவங்க டிகிரி வரைக்கும் போய் கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம 10th வரைக்கும் படித்து டெட்டு பேப்பர் 1 பாஸ் பண்ணியிருக்கோம்னா நம்ம +2 வரைக்கும் படித்து வச்சுட்டா தான் நமக்கு அது சேஃப்டி. சரிங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு ஒரு கான்செப்ட். நெக்ஸ்ட் வந்து போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 1500 வேக்கண்ட் வந்து இப்போ நமக்கு கொடுத்துருக்காங்க. டேட் பாருங்கள், 4/1/2004 இன்றைய டேட்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது முக்கியமான ஒரு தகவல். சரி, இது சம்மந்தமாக உள்ள கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த வரிசை, இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இந்த PDF உங்களுக்கு நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க ஒவ்வொரு வரிசை. இதில் முக்கியமானதாக இருக்கக்கூடிய ஒரு அதாவது பாருங்கள், ஒரு சில லைன் மட்டும் படிச்சிடறேன். 1000 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் தவிர்த்து மீதமுள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை ஆசிரியர் தேர்வாயம் மூலம் நிரப்பிட அனுமதி வழங்குமாறு மேலே இரண்டாவதாக பிடிக்கப்பட்ட கடிதத்தில் தொடக்கல்வி இயக்குனர் அரசை கோரியுள்ளார். இது ஒரு முக்கியமான லைனு. நெக்ஸ்ட்டு வந்து இதே தகவல் தான். இதே 1000 இடைநிலை ஆசிரியர் பணிகள் கூடுதலாக 500 இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுத்துருக்கு. அப்போ இது சம்மந்தமாக உள்ளுக்குள்ள இன்னும் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒரு இடத்துல வந்து இது கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த பாருங்கள், எத்தனை ஸ்கூல்ஸ் இருக்குது, அதே மாதிரி எத்தனை வேக்கண்ட்டு இதுன்னு பாருங்கள். தொடக்க கல்வி இயக்க நிர்வாகத்தின் கீழ் செயல்படும் ஊராட்சி ஒன்றிய, நகராட்சி, மாநகராட்சி, அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகள் 2023-24 ஆண்டின் கண்டறியப்பட்ட 8643 எண்ணிக்கையில் பின்வரும் நிபந்தனைகளின் அடிப்படையில் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ள 1000 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுடன் கூடுதலாக 500 இடைநிலை ஆசிரியர் கல்வி பணிகளை டிஆர்பி போர்டு மூலமாக நிரப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு அரசு ஆணையிடுகிறதுனா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இது வந்து இன்றைய டேட்டுக்கு நமக்கு வந்திருக்குது பாருங்கள். இது எல்லாமே 4/1, இது 4/1, இதெல்லாம் நமக்கு வந்திருக்கு. இன்றைய தேதி வந்து 4/1. ஸோ நாம் வந்து கொஞ்சம் உஷாராக எப்போ இருந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா போட்டி அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இந்த முறை அதாவது டீச்சர் போஸ்டிங்கை ஃபில் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? அதனால் இந்த பேப்பர் ஒன்று SGT ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இப்போ இருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. போதும், இதுவரை நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தது, அமைதியாக இருந்ததெல்லாம் போதும். ரெண்டாவது ஒரு விரக்தி மனப்பான்மையில் நீங்கள் இருந்திருப்பீங்க, சார் எங்கே போஸ்டிங்கை போடலையே அப்படின்ட்டு. பட் அதுக்கான ஏற்பாடுகள் இது கன்ஃபார்மாக இப்போ நமக்கு நடந்துகிட்ருக்கு. அதனால் இந்த முறை ரொம்ப தெளிவாக அடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒரு முக்கியமாக ஒரு சின்ன ஸ்டோரி இல்லை, உண்மையாகவே நடந்த ஒரு தகவல் நான் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது 2012 வாக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டெட்டு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர், ஏன் 3 ஸ்டூடெண்ட் படித்தாங்க. 3 ஸ்டூடெண்ட்டில் 2 பேர் வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா, 3 பேருமே ஃபஸ்ட்டு டெட்டில் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. 3 பேருமே ஃபஸ்ட்டு டெட்டில் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. மறுபடியும் ஒரு எக்ஸாம் உடனே வச்சாங்க பார்த்தீங்களா. அந்த ரெண்டாவது எக்ஸாம் அப்போ 2 ஸ்டூடெண்ட் மட்டும் மன உறுதியோடு படித்தாங்க. அதில் ஒரு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, ஒரு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு வந்து ப்ரைவேட்டு ஸ்கூலில் டீச்சராக போயிட்டாப்புல. ஏன் அப்போ இப்படி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டது, இல்லை சார் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டேன், நான் ரொம்பவே என்ன சொல்கிறது, அதிகமாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தேன், என்னால் பாஸ் பண்ண முடியல, நான் ரொம்பவும் வெக்ஸ் ஆகிட்டேன். அப்போ 90 மார்க் இல்லைங்களா, 90 கொஸ்டின் ரைட் ஆன்சர் பண்ணிருக்கேன் இல்லைங்களா. ஸோ அதனால் நான் வந்து அடுத்த டெட்டில் இது பார்த்துக்கலாம், இல்லைனா எனக்கு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிற வரைக்கும் நான் ப்ரைவேட் ஸ்கூலில் நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்போவே 2012லேயே அந்த இன்னொரு இதுக்கு போயிட்டார். அடுத்து பாருங்கள், அந்த 2 பேர் வந்து சரி நம்ம இதை ட்ரை பண்ணோம், இன்னும் ஒரு டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு விடாமுயற்சியோடு அவங்க ட்ரை பண்ணாங்க. அவங்க வந்து இப்போது போஸ்டிங் அப்போவே 2012ல போஸ்டிங் போயிட்டாங்க. பட் இந்த ஸ்டூடெண்ட் இன்றைக்கி வரைக்குமே வீட்டில் தான் இருக்கார், சரிங்களா. ஸோ இந்த 2 ஸ்டூடெண்ட்டுமே வந்து மேரேஜ் பண்ணிட்டாங்க. மேரேஜ் பண்ணிட்டு வெல் செட்டில்டு. இப்போ இங்கே என்னென்னா, இந்த ஸ்டூடெண்ட் இவங்ககிட்ட இப்போ பேசக்கூடாது, அவ்வளோ திக்கான ஃப்ரெண்ட்ஸுங்களாக இருந்தாங்க. ஒன்றா டியூஷனில் வச்சு பண்ணாங்க. ஸ்கூல் முடிஞ்சு வந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 3 பேர் ஒன்றா சேர்ந்து டியூஷனெல்லாம் கூட ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, கொண்டு போனாங்க. பட் இப்போ வந்து என்னென்னா, இந்த ஒரு மட்டும் தனியாக பிரிஞ்சு போயிட்டார். அப்போவே பிரிஞ்சு போனதுக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கையில் இன்றைக்கி வரைக்குமே ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காரு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இது உண்மை சம்பவம். இதில் எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, நமக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது மனம் தளர்ந்து வெளியே போய் நின்றுடாதீங்க. அது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த தகவல் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கிடைச்சிருக்க ஒரு வாய்ப்பு, நம்ம எதோ எதையோ போட்டு மைண்டில் குழப்பிட்டு யாரோ என்னென்னமோ சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. கவர்மெண்ட் தன்னுடைய வேலையை அதை அடுத்தடுத்து செஞ்சுட்டு போயிட்டு தான் இருக்குது. நாம் நம்ம பாட்டுக்கு படித்து நம்ம அடுத்தடுத்து போஸ்டிங் வாங்குறதுல நம்ம முழு இதோடு நம்ம இருக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது வந்து உங்களுடைய முக்கியமான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இதை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. ஸோ நான் இப்போ சொல்கிறது எஸ்ஜிடிக்காக நம்ம ஸ்டூடெண்ட்டு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்காக நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து 1வதுலேருந்து 12வது வரைக்கும் முழுமையாக படித்து வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற டைம், இந்த டைமை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்குவோம், சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ அடுத்த ஒரு முக்கியமான தகவலோடு நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி மெட்டீரியல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் வழக்கம் போல தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நான் சொல்கிறேன். மெட்டீரியல் வேணும்னு சொல்லக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து 83440440 59944 இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் மெட்டீரியல் வாங்கிக்கலாம். 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடியது நம்ம வச்சுக்கலாம். இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ SGT ஸ்டூடெண்ட்டுக்காக புதுசாக ஒரு பேட்சை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம போயிட்டு இருக்கிற பேட்ச் வந்து கிட்டத்தட்ட இப்போ இன்னொரு 16 நாள் என்னமோ இருக்கும், அவ்வளோதான். அது வந்து நம்ம கூடிய சீக்கிரம் அது வந்து தனியாக கொண்டு போயிடுவோம். பட் இது வந்து எஸ்ஜிடிக்காக புது பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த பேட்சில் டெய்லியுமே 100 கொஷின்ஸ் வரும்.
அந்த 100 கொஸ்டின்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க இதே 83440ன்ற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த எஸ்ஜிடிக்காக தனியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக போகிறோம். ஸோ அதுவும் இந்த மிக விரைவில் இன்னும் 2-3 நாளில் இல்லை 4-5 நாளில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸுடைய ஒப்பீனியன் கேட்டுட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.